கொஞ்சம் பின்னாடி பேரறிஞர் அண்ணாவின் புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் தந்தை பெரியாரின் புகழ் தந்தை பெரியாரின் புகழ் தளபதி தளபதி தலைக்குனிய விடமாட்டேர் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி சேர்ந்து தமிழ்நாட்டு தலைக்குனியை விட மாட்டோம் என உறுதியேற்கிறோம் தமிழ்நாட்டில்

மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எதிர்த்து போராடுவேன் இதற்காகவும் தமிழ்நாட்டு விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் பெண்கள் விவசாயிகள் மீனவர்கள் நெசவாளர்கள் தொழில் பாது போராடுவே தமிழ்நாட்டு தலைக்குடியை விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் டாக்டர் கலைஞரின் புகழ் தந்தை பெரியாரின் புகழ் தனபதி